அம்மா இன்னைக்கு பாருங்க, நம்ம வந்து வெங்காயம் தாளிப்பு வடகம் எப்படி செய்கிறதுன்ற பார்க்க செய்முறையாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், கேளுங்க. இந்த பாருங்களேன், இப்போ வந்து இந்த பாருங்க வெங்காயம் இருக்குல்ல, இது சின்ன வெங்காயமா. இதை என்ன செய்றீங்க, பெருசு பெருசாக வெங்காயம் வாங்கக்கூடாது. இந்த பாருங்களேன், பெருசு பெருசாக வாங்கக்கூடாது, சின்னதாக தான் வாங்கணும். வெங்காயம் வடகத்துக்கு சின்ன சின்ன குட்டி குட்டியாக இருந்தால் தான் தண்ணி இழுக்காது, நல்லது. அந்த இது பாருங்களேன், அந்த வெங்காயம் உரித்து இந்த பாருங்க வச்சுருக்க பாருங்க, சின்னதாக தான் இருக்கணும், பெருசு பெருசாக வாங்காதீங்க. சின்ன வடை இந்த பாருங்க, சின்ன வெங்காயமாக இப்படி சின்ன சின்னதாக தான் நல்லது. அடுத்தது இந்த பாருங்க, அதுக்கு என்ன பொருட்கள் பாருங்க, பூண்டு, ஜீரகம், இந்த சோம்பு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கடுகு, சோம்பு, மஞ்சப்பொடி, அதுக்கு தேவையான உப்பு, இந்த பாருங்க விளக்கெண்ணெய். இதுதான் இதுக்கான பொருட்கள். இங்கே பாருமா, இந்த வெங்காயத்தை உரிச்சிட்டு, இந்த பாருங்க உரிச்சிட்டேன்னா இதை நான் போட்டு மிக்சியில் போட்டு எல்லா கலவையும் கலக்கணும் நம்ம. ஆனால் பெரிய வெங்காயம் பெருசு பெருசாக இருக்கிறத வாங்காதீங்க, ஏன்னா நீர் இருக்கும். இது சின்னதாக நீர் இல்லாமல் நல்லாயிருக்கும். இது வாங்கிக்கோங்க. வாங்கி ஒரு 2 கிலோ வாங்கினீங்கன்னா கூட போதும் உங்களுக்கு, ரொம்ப வேணாம். இது செய்முறை இதை இந்த பாருங்க, இப்போ உரித்து முடிச்சுட்டு உங்களுக்கு எப்படி கலந்து எப்படி செய்கிற முறையை காட்டுறேன். இந்த பாருமா, இங்கே பாருங்கம்மா, இந்த வெங்காயம் உரித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதை பாருங்க மிக்சியில் போட்டு சும்மா ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்து போட்டுக்கோங்க. இந்த பாருங்க பூண்டு, இது இன்னும் கருவேப்பிலையெல்லாம் அப்புறம் சேர்க்கணும். இப்போ இது ஒரு என்னென்ன சேரு பாருங்க. நான் இந்த இப்போ வெங்காயத்தை போட்டாச்சா, நாராயணா. இதோ கடுகு, இங்கே பாருங்க ஒரு கடுகு, அப்புறம் இந்த பாருங்க வெந்தயம், அப்புறம் இந்த பாருங்க ஜீரகம், அப்புறம் இந்த பாருங்க உளுந்தம்பருப்பு, அப்புறம் இந்த பாருங்க சோம்பு, அப்புறம் இந்த பாருங்க இது மஞ்சப்பொடி பாருங்க கொஞ்சம் போட்டுட்டோமா. அப்புறம் இந்த பாருங்க உப்பு, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் நமக்கு வந்து இது பிடிக்காது. இப்போ வந்து இதெல்லாம் பிணைஞ்சி நம்ம அமுக்கி நைட்டு வச்சிடுறோம். இன்றைக்கி நைட்டு இருந்துட்டு காலையில் எடுத்து தான் இதை வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் தான் இந்த எண்ணெய் விளக்கெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தான் அதை ஊற்றி இது பண்ணணும். அதுவும் கருவேப்பிலையும் காஞ்சதுக்கப்புறம் தான் போடணும், பார்த்திங்களா. இப்போ வந்து இதை பிணைஞ்சாச்சா, இப்போ இதை அப்படியே அமுக்கி வச்சிடணும். அப்படியே இந்த இதை பாத்திரத்தில் அமுக்கி வச்சுட்டு இன்னும் காலையில் பார்த்தோம்னா அது தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். இதை இந்த பாருங்க இப்படி இப்படி உருண்டை உருண்டையாக காலையிலக்கு இப்படி பிடிச்சி வைக்கணும். பிடிச்சி வச்சோம்னா இந்த தண்ணி இருக்கும். திரும்ப அந்த அதில் போட்டு பிணைஞ்சி இதுங்கணும். அதை உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன் அதை எப்படின்னு. இந்த பாருங்களேன், இப்போ பிணைஞ்சி வச்சிட்டோமா, இதை நைட்டு அப்படியே வச்சிடறோம். இது அப்படியே இருக்குமா. இது காலையில் பார்த்தா கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். காலையில் நம்ம என்ன செய்யணும், ஒரு பாத்திரத்தில் ஒரு தட்டில் தாமிரதங்க இப்படி இப்படி உருட்டி வைக்கணும். உருட்டி வச்சிட்டோம்னா அந்த இது என்ன செய்யும், அந்த தண்ணி பூரா இதில் இருக்கும். திரும்ப அடுத்த நாள் அதையும் போட்டு பிணைஞ்சு வைக்கணும். அப்புறமேலு தான் விளக்கெண்ணெயே ஊற்றணும். இப்போ ஊற்றக்கூடாது. பாருங்கள், காலையிலக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். அம்மா இங்கே பாருங்களேன். இப்போ இங்கே பாருங்கள், உருண்டை உருண்டையாக உருட்டி நம்ம வச்சிட்டோம். அதை அமுக்கி வச்சிருந்தோமா, காலையில் எடுத்து உருண்டை உருண்டையாக இங்கே பாருங்கள் எடுத்து இப்படி பிடிச்சிட்டோம். இப்போ நம்ம நாராயணா இங்கே பாருங்களேன், அந்த வரமிளகா இருக்குல்லங்க, காஞ்ச மிளகாய் அது 3. இது நாராயணா இந்த பாருங்க அடுப்பு கறி, இது இரும்பு. இது என்னத்துக்கு வைக்கிறோன்னா, இந்த ஒரு மஞ்சள் குங்குமம் ஒரு இதுக்கு வச்சுருக்கோம். என்னத்துக்குன்னா இது சாமி மாதிரி. ஆனால் இது வாசம் இருக்கும்ல, இந்த வாசத்தை பேய் பிசாசு வந்து அந்த வாசத்தை இழுக்குமா பெரியவங்க சொல்லுவாங்க. அதுக்காக தான் இது வைக்கிறது. இதை வந்து இப்போ எடுத்து வச்சுட்டு இப்போ இங்கே பாருங்களேன், இதை உருட்டி வச்சுருக்கேன்னா இங்கே பாருங்க வெயிலில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து இதை உதுத்து விட்டோம் பாருங்க. உதுத்து விட்டு இனிமேல் தான் நம்ம வந்து இந்த விளக்கெண்ணெய் வாங்கி வச்சுருக்கோம் பாருங்க. அது இந்த பாருங்க, அந்த கருவேப்பிலை இதெல்லாம் நுணுக்கி போட்டு திரும்ப உருண்டை பிடிச்சி இந்த காட்டுறேன் பாருங்க. அம்மா இங்கே பாருங்க, இப்போ நம்ம காஞ்ச கருவேப்பிலை இருக்குல்ல, அதை இங்கே பாருங்களேன் காய வச்சு இதில் நுணுக்கி இதை சேர்த்துக்கிறோம் பார்த்தீங்களா. இப்படி இதில் எப்படி சத்தம் கேட்டு பாருங்க, மொறு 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 மொறுன்னு. இப்படி நல்லா நுணுக்கி காய வச்சு அதையும் காய வைக்கணும். ஒரு நாள் காய வச்சு இப்படி நுணுக்கி அதுக்கப்புறம் இந்த நாராயணா இந்த பாருங்க விளக்கெண்ணெய் இருக்குது பாருங்க, இந்த இதில் இருக்குது, இதுலேருந்து ஊற்றி வச்சுருக்கேன். இதை நிறையா ஊற்றி நீங்கள் பிணையணும். பிணைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். நம்ம உருண்டை உருண்டையாக பிடிச்சி டெய்லி அப்புறம் நம்ம அதை பிடிச்சி பிடிச்சி வைக்கணும். இங்கே பாருங்க, காய காய நம்ம ஊற்றிக்கணும் விளக்கெண்ணெய். இப்போ பாருங்கம்மா, இந்த பாரும்மா, இப்போ உருட்டி வச்சாச்சாம்மா. இங்கே பாருங்க, இப்படி தான் உருட்டி வைக்கணும். உருண்டையாக இல்லை, நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிறோம்லம்மா, அந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். பிடிச்சி வச்சுட்டு இதை வெயிலில் காய வைக்கிறோம். நீங்கள் என்ன செய்றீங்க, 4 நாளைக்கு டெய்லி ஒரு 4-5 நாளைக்கு இப்போ இந்த இதில் எண்ணெய் இருக்குங்களாம்மா விளக்கெண்ணெய், இந்த எண்ணெயை எடுத்துக்கிட்டு டெய்லி சாயந்தரம் இப்படி இப்படி தொட்டு தொட்டு இப்படி பிடிச்சி பிடிச்சி ஒரு இங்கே பாருங்க, இந்த எண்ணெயை இப்படி தொட்டுக்கணும். இங்கே பாருங்க, இந்த இதை இப்படி பிடிச்சி பிடிச்சி வெயிலில் 4-5 நாளைக்கு காயத்தை நல்லா காஞ்சி போயிடுமா. நல்லா உங்களுக்கு நல்லா வாசம் கமகமன்னு. இது துவையல் அரைக்கலாம், புளிக்குழம்புக்கு போட்டு தாளிக்கலாம், சாம்பாருக்கு தாளிக்கலாம். கருவாடை துவையல் எப்படி அரைக்கிறதுன்னா உங்களுக்கு இதை பொரித்து அதோட புளி மிளகா தேங்காய் இதெல்லாம் வச்சு அரைச்சிங்கன்னா நல்லா வாசமாக இருக்குமா. நம்ம தொட்டுட்டு சாப்பிடலாம். சாத்திரி போட்டு புளி இதெல்லாம் வச்சு அரைங்க. முதல்ல கொஞ்சம் சட்டியில் போட்டு பொரிச்சுக்கணும் கடாயில். அப்புறம் 2 மிளகாய் போட்டுக்கோங்க, அப்புறம் தேங்காய் போட்டுக்கோங்க, உப்பு துளி இதெல்லாம் வச்சு நம்ம துவையல் அரைக்கிற மாதிரி இதை பொரிச்சு வச்சா கருவாடை துவையல் நல்லா இருக்கும் வாசமாக. இங்கே பாருங்கள், போட்டு பாருங்கள், சமைச்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.